மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நேற்று இபிஎஸ் அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் பொழுது கூட்டணி குறித்து ஆலோசிக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். AIADMK கூட்டணியில் பாமக வந்து சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில் மேலும் ஒரு சில கட்சிகள் கூட்டணியில் இணையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஓபிஎஸ் இந்த கூட்டணியில் இணைத்துக் கொள்வாரா என்று செய்தியாளர்கள் கேட்டபொழுது ஓபிஎஸ் அவர்கள் சேர்த்துக் கொள்வதற்கு வாய்ப்பில்லை என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று டிடிவி தினகரன் இந்த கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பிருப்பதா என்று கேட்டபொழுது மேலும் சில கட்சிகள் கூட்டணியில் இணையும் என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. டிடிவி தினகரன் இணைய வாய்ப்பில்லை என்று வெளிப்படையாக அவர் சொல்ல இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டிடிவி தினகரன் கடந்த காலங்களில் கேட்டபொழுது கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று அவர் சொல்லியிருந்த நிலையில் தற்பொழுது டிடிவி தினகரன் இணைப்பது குறித்த கருத்தினை அவர் மறுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய காலத்தில் AIADMK கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைவதற்கு வாய்ப்பு என்பது இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா உள்ளிட்ட இருவரும் கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை, கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா அவர்களை தவிர்த்து டிடிவி தினகரன் கட்சி மட்டும் AIADMK பாஜக கூட்டணியில் இணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கு நான்கிலிருந்து ஐந்து தொகுதிகள் வரை ஒதுக்குவதற்கு தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. விரைவில் இது கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் தெரிய வந்திருக்கிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார். அப்பொழுது கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரே மேடையில் இணைந்து பங்கெடுக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டம் நடைபெறும் என்றும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதற்குள் கூட்டணியை இறுதி செய்ய வேண்டும் என்றும் திமுக அமைச்சர்களின் மீது ஊழல் பட்டியல் குறித்த ஆளுநரிடம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உள்துறை அமைச்சரிடம் இபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று நீதிமன்றத்திலும் தொடர்ந்து வழக்குகளை தாக்கல் செய்யுங்கள் என்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இபிஎஸ் அவர்களிடம் தெரிவித்திருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. இதன் மூலம் ஓபிஎஸ், சசிகலா உள்ளிட்ட இருவரும் அஇஅதிமுகவில் இணைத்து கொள்ள மாட்டார்கள் எனவும், அதே வேளையில் டிடிவி தினகரன் கூட்டணியில் இணைத்துக் கொள்வார் என்றும் இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் பாஜக தலையிடாது என்று ஏற்கனவே சென்னையில் நடைபெற்ற தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற அந்த சந்திப்பின் பொழுது தெரிவித்திருந்த நிலையில் மீண்டும் அதே கருத்தினை தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருப்பதன் மூலம் இருவரும் கூட்டணியில் வந்து இணைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் டிடிவி தினகரனுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு இருப்பதாக அவருடைய இந்த பேச்சின் மூலம் தெரிய வந்திருக்கிறது.